Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் சாப்ஸ். ஸோ வாழைக்காய் சாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாப்பாடுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் அப்படின்னே சொல்லலாம். நம்ம முதல்ல என்ன பண்ணிட்டோம்னா வாழைக்காவை நீட் நீட்டாக வெட்டிட்டு அதை பொரிச்சு எடுத்துட்டோங்க எண்ணெயில். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்த்தீங்க. அப்புறம் ஒரு வட்டா எடுத்துக்கிறோம். அதில் பெரிய ஒரு பெரிய நீட்டான கரண்டின்னு சொல்லலாம். அதை அதை வச்சுட்டு எண்ணெய் நல்லா நம்ம வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளிப்புக்கு முதல்ல காஞ்ச மிளகா, அதாவது குண்டு மிளகா யூஸ் பண்ணாலும் சரி, நீட்டு மிளகா யூஸ் பண்ணாலும் சரி, அது உங்களோட இஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு கடுகு. ஸோ கடுகு மிளகா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு. நம்ம வந்து இப்போ ஒரு நூறு பேருக்கு சமைக்கிறோம், அதனால் அதுக்கேற்றாப்புல நூறு நூற்றம்பது பேர் சமைக்கிறனால அதுக்கேற்றாப்புல நம்ம எல்லாமே போட்டுக்கிறோம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோ, நீங்கள் சின்னதாக ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அடுத்து கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, அந்த மணத்துக்காக அந்த பருப்போட மணம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாசனைக்காக அந்த போட்டாச்சு. அப்புறம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை அதையும் போட்டு அந்த ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுறோம். ஸோ எல்லாமே நல்லா ஃப்ரை ஆக போகுது இப்போது. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. அது நல்லா ஃப்ரை ஆன டைமில் நம்ம வெட்டி வச்சிருந்த வெங்காயம் போட்டோம். ஸோ வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக பொடுசு பொடுசாக வெட்டிட்டோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. எல்லாமே அந்த ஆயிலில் சேர்ந்து கலர் சேஞ்ச் ஆகும். இன் பிட்வீன் நம்ம பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா தேவையான அளவு, ரொம்ப டேஸ்ட்டுக்காக போடுறோம், ரொம்ப நிறைய போட்டிருக்க மாட்டோம். ஸோ அது டேஸ்ட்டுக்காக அந்த பச்சை மிளகா போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ அந்த ஆயில் எல்லாமே சேரணும். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இன் பிட்வீன் நம்ம ஒரு ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுவோம். அடுப்பையும் கொஞ்சம் இப்போ பெருசு பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அடுப்பு நல்லா பெருசாக இருக்குது. ஸோ நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நெய், ஸோ நல்ல மணத்துக்காக அந்த நெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நெய் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ண என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் அந்த ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அந்த எண்ணெயோட நெஞ்செரிச்சல் எதுவுமே இருக்காது அந்த நெய் சாப்பிடும்போது. அதுதான். அப்புறம் கல் உப்பு, நம்ம வந்து கல் உப்பு யூஸ் பண்ணணும். நீங்கள் சால்ட் உப்பு, கல் உப்பு எதனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நீங்கள் தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் நீங்கள் உப்பு கம்மியாக சாப்பிடுவீங்களா, அதிகமாக சாப்பிடுவீங்களா, இல்லை மீடியமாக சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறது. ஸோ அதுக்கேற்றாற் போல் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக ஆட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பூண்டு பேஸ்ட், இஞ்சி ஆட் பண்ணல, வெறும் பூண்டு பேஸ்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பூண்டு பேஸ்ட்டு நம்மளே அரைச்சி அந்த பூண்டு பேஸ்ட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பச்சை வாசனை போகணும்ல, அதுக்கு எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பச்சை வாசனை போ போகிற டைமில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் முதல்ல போட்டுக்கணும், ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு கூட சொல்லலாம், குட் ஃபார் ஹெல்த். ஸோ அந்த ப மஞ்சத்தூளை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாத்தூள், மல்லித்தூள்னு சொல்லுவாங்க. ஸோ அது இப்போ ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மல்லித்தூள் தேவைக்கேற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. முதல்ல வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கடைசியில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ அதான் பார்க்குறீங்க. ஸோ நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் நம்ம முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். நம்மளே அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அதையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணோங்க. ஸோ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோம். அந்த வெங்காய வாசனை, பூண்டோட வாசனை எல்லாமே சேர்ந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். ஸோ எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு சூப்பரான வாழைக்காய் சாப்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத. ஸோ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அடி பிடிக்காமல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அப்போது நம்ம என்ன மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புளிங்க. ஸோ புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் அந்த புளி தண்ணி. ஸோ அதை தான் போட்டுருவோம். புளி பேஸ்ட் அப்படின்னே சொல்லலாம், டேமரிண்ட் பேஸ்ட், அதை ஆட் பண்ணிட்டோம். ஸோ அது வந்து இந்த வாழைக்காய் சாப்ஸுக்கு ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். லைட்டாக புளிப்பு இருக்கணும், அது ரொம்ப புளிக்கும் புளிக்காது, கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி. ஸோ தக்காளியை வந்து நம்ம தேவையான அளவு போட்டு நம்ம அதிலேயே சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் ஓரளவு அந்த பச்சை வாசனை தான் போகிற டைமில் கடைசியில் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். அதை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் அதுவும் சேரணும், அதோட பச்சை வாசனைலாம் போகணும்ல. ஸோ அதையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த மிக்சிங் ப்ராசஸ் தான் பார்க்குறீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கோகோனட் பேஸ்ட், அதாவது தேங்காவை வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த திக்னஸ், அந்த கன்சிஸ்டன்சிக்காக தேங்காய் பேஸ்ட் ஓரளவு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதையும் சேர்த்து இந்த மசாலா எல்லாம் சேர்ந்த இன்க்ரீடியன்ஸில் ஆட் பண்ணிக்கணுங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆகிட்டுருக்கு நம்மளுக்கு அப்படின்னே சொல்லலாம். சாப்பாடுக்கெலாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும் இந்த வாழைக்காய் சாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்லா கன்சிஸ்டன்சி கிடச்சிருச்சு. தண்ணி ஊற்றிக்கிறோம் லைட்டாக. ஸோ தண்ணியை நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுறோம். ஸோ பச்சை வாசனைலாம் போயிட்டு நம்மளோட கரெக்டான ஸ்மெல் டேஸ்ட்லாம் கிடைக்கிறதுக்காக தான் இது. ஸோ தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நாங்கள் சுடு தண்ணியாக ஊற்றிட்டோம். நல்லா கொதி கொதிக்க இருந்தது. ஸோ நீங்கள் அது எப்படி வேணால் வச்சுக்கலாம். பச்சை தண்ணி போட்டு நிறைய நிறைய நேரம் கொதிக்க விட்டாலும் விட்டுடலாம், இல்லை சுடு தண்ணி போட்டாலும் ஓகே, அது உங்களோட இஷ்டம் தான். ஸோ அடுத்து லைட்டாக பெருங்காயம். ஸோ அந்த மணத்துக்காக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஃபைனலாக கரம் மசாலா அதை ஆட் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ கரம் மசாலா வந்து நம்மளே அரைச்சி வச்சுருந்தோம், எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு அந்த கரம் மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. ஸோ அந்த கரம் மசாலாலாம் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அந்த ப்ராசஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வாழைக்காவை ஆல்ரெடி பொரிச்சு வச்சுட்டோம் எண்ணெயில். ஸோ அந்த வாழைக்காவை இப்போ எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா கொதிக்குது. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த வாழைக்காய், ஃப்ரை பண்ணி இந்த வாழைக்காவை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எல்லாத்தோட சேர்ந்து நம்ம கலந்துட போகிறோம். ஸோ சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. நல்லா அந்த வாழைக்காயெலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான சேனை சாப்ஸு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அடுப்பில் வச்சு ஸ்லிம்மில் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அந்த என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் போட்டு நம்ம ஆட் பண்ணோமோ அந்த வாழைக்காயில் இறங்கிடும். அப்புறம் நம்ம இதை சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்டோன்னா வேறு மாதிரி இருக்குங்க இதே டேஸ்ட்டு. அந்தளவு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த வாழைக்காய் சாப்ஸு. நிறைய பேர் வாழைக்காய் ஃப்ரையு, அப்புறம் நார்மலாக வாழைக்காய் அதை மாதிரிலாம் செய்வீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் மாதிரி கிடையாது, இது வாழைக்காய் சாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மேலே அழகாக கொத்தமல்லியெல்லாம் தூவி அப்படியே நம்ம இறக்க போகிறோம். ஸோ இதை சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.